Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா maggie recipe தான் வந்து பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளான இந்த maggie recipe எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கடாய் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அதில் வெ வெங்காயமும் கேரட்டும் சின்ன சின்னதாக பொடி பண்ணி கட் பண்ணி போட்டிருக்கேன். அதை வந்து நல்லா வதக்கிக்கோங்க. உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கேரட் கொஞ்சம் வெந்தால் தான் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ கேரட்டு வெங்காயம் வதக்கின்றதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு தக்காளி வந்து சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதையுமே நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இந்த டைமில் வந்து நம்மளுக்கு எந்த மசாலா வேணுமோ நம்ம வந்து அந்த மசாலா வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக சிக்கன் மசாலாவும் கொஞ்சமாக சாம்பார் பொடியும் சேர்த்து நல்லாவே வதக்கி விட்டுக்கோங்க. மசாலா வந்து கருகாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக நான் வந்து தண்ணி ஊற்றி நான் வந்து கொஞ்சமாக வேக வச்சுக்கிறேன். அதுக்கு சைட் பை சைட்லேயே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து maggie packet ரெண்டு எடுத்து உடச்சி வச்சுக்கிறேன். அந்த மசாலாவும் மசாலா பேக்கெட்ஸை வந்து ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக நான் வந்து கடாயில் வந்து மேகிக்கு தேவையான தண்ணியை வந்து சேர்த்துட்டேன். இது வந்து நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மேகியை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நான் வந்து மேகியை வந்து சேர்த்துட்டேன். இப்போ சேர்த்துட்டு இதுக்கப்புறம் இது வந்து நல்லா வேகட்டும். வேகிற வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணலாம். இந்த டைமில் உங்களுக்கு தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா இப்போவே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா மேகியில் இருந்த மசாலாவையும் நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். இப்போ இந்த maggie வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி ஆகிட்டே இருக்குது. இந்த தண்ணி கொஞ்சம் வத்துற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வெயிட் பண்ணணும். அது வரைக்கும் கொஞ்சம் மேகியை வந்து அடி பிடிக்காமல் கலரி விட்டுட்டே இருங்க. நம்ம வீடியோஸ் பிடிச்சிச்சுன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ that நான் போகிற வீடியோஸ் வந்து உங்களுக்கு டேரெக்டாக நோட்டிஃபிகேஷன் மூலிமா வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி வச்சுக்கோங்க. என்ன நீங்கள் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணாமல் இருந்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம் ஐடி தர இன்ஸ்டாகிராம்லேயே வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ இந்த தண்ணி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வற்றி இருக்குது. இன்னுமே வற்றணும். அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா maggie வந்து ரெடி ஆகும். நாங்கள் வந்து நாலு பேர் இருக்கோம். நாலு பேருக்குமே வந்து நான் கரெக்டாக வரணும் அப்படின்றதுக்காக நான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெங்காயம், கேரட், டொமேட்டோ இதெல்லாம் ஆட் பண்ணி நான் வந்து maggie வந்து பண்ணியிருக்கேன். நம்மக்கிட்ட வந்து ஒரு ரெண்டு maggie packet தான் இருக்குது. ஆனால் எத்தனை பேருக்கு வரணும் அப்படின்னும் போது தாராளமாக நிறைய வெஜிடபிள்ஸ்லாம் சேர்த்து பண்ணிங்கன்னா எல்லாருக்குமே வரும். ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்ன இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங். Tata, bye bye.